ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு L I C versus N S E I P O பந்தயத்தில் ஜெயிக்க போவது யாரு? எல்ஐசிக்கும் என்எஸ்சிக்கும் எங்க சார் போட்டி? எல்ஐசி இன்சூரன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனம், market share wise number one, ஒரு காலத்தில் மோனோபொலியாக இருந்த ஒரு நிறுவனம். இன்னைக்கும் எல்ஐசி தான் இந்திய life insurance செக்டரில் பிக்கெஸ்ட் பிளேயர். என்எஸ்சி ஸ்டாக் புரோக்கிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மோனோபொலி. மொத்த மார்க்கெட்டில் ninety seven point five percent market share வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இவங்களுக்குள்ள எந்த விதமான போட்டியும் இல்லையே, எதற்காக இவங்க ரெண்டு பேருக்குள்ள பந்தயம் வைக்கிறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அடிப்படையில் எல்ஐசி தன்னுடைய ஐபிஓ மூலமாக ஒரு மிகப்பெரிய தொகையை மார்க்கெட்லேருந்து ரைஸ் பண்ணி ஆகணும். அந்த தொகை இந்திய ஐபிஓ வரலாறில் இல்லாத அளவிற்கு இருக்க வேண்டும். ஸோ ஒரு லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும்ன்றதான் இப்போதைய எதிர்பார்ப்பு. அப்படி ஒரு இஷ்யூ வரணும்னா அந்த இஷ்யூக்கு போட்டியா இன்னொரு இஷ்யூ வரலாமா? அப்படி போட்டியா வருவதற்கு ஒரு இஷ்யூ இருக்கிறதா அப்படிங்கிறதா இன்னைக்கு கேள்வி. என்எஸ்சி எடுத்துக்கோ. இன்னைக்கு என்எஸ்சியில பங்கு வணிகம் பிரைவேட் மார்க்கெட்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. என்ன விலையில நடக்குது? ஒரு லட்சம் ஷேருக்கு மேலே வாங்கினா மூவாயிரத்தி நூறு ரூபாய் ஒரு பங்குனுடைய மதிப்பு. ஆனால் சில்லறையாக அந்த பங்குகளை வாங்க வேண்டும் என்றால் மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் போகுது. மூவாயிரத்தி எட்நூறுரூவா மதிப்பில் என்எஸ்சியினுடைய நிறுவன மதிப்பு ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய். ஐபிஓ வந்தாக்கா என்எஸ்சி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு ஐபிஓ பண்ணுவாங்கன்றதான் எதிர்பார்ப்பு. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் ஒரு பங்கு விலை. அப்படி பண்ணும் பட்சத்தில் இருபதனாயிரம் கோடி ரூபாய்க்கு என்எஸ்சி தன்னுடைய பங்குகளை விற்கும். இந்த பங்குகள் அளவீடில் பேடிஎம்மை விட அதிகமாக இருக்கும். வரலாற்றில் இல்லாத அளவு மிகப்பெரிய ஐபிஓ ஆக என்எஸ்சி வந்துடும். ஆனால் அதற்கான தயார் நிலையில என்எஸ்சி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி சார், அப்ப எல்ஐசி ரெடியா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைய தேதியில எல்ஐசியும் ரெடியாக இல்லை. இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கும் குறிப்பிட்ட சிக்கல்கள் இருக்கின்றன. முதல்ல எல்ஐசிக்கு வருவோம். எல்ஐசி ஃபர்ஸ்ட் ஒரு கார்பரேஷனாக இருக்குது, கவர்மெண்ட் கார்பரேஷனா. அதை கம்பெனியாக மாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்தது. கம்பெனியாக மாற்றிய பிறகு அந்த கம்பெனிக்கு ஒரு எம்பெடட் வேல்யூ என்று சொல்லக்கூடிய ஒரு குறியீடை கால்குலேட் பண்ண வேண்டிய அவசியம் இருந்தது. இத்தனை ஆண்டுகளாக எல்ஐசி தன்னுடைய எம்பெடட் வேல்யூ என்ன என்பதை தெரியாமலேயே இயங்கி இருக்கிறது.
ஒரு கம்பேரிசன் சொல்லணும்னா, ஒவ்வொரு காலாண்டினுடைய ரிசல்ட்லையும் ஹெச்டிஎஃப்சியோ ஐசிஐசிஐயோ அல்லது தனியாரில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தங்களுடைய எம்பெடட் வேல்யூவை ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு சொல்கிறாங்க, ப்ரெசன்டேஷனில் இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் எல்ஐசி தன்னுடைய எம்பெடட் வேல்யூவை தன்னுடைய ஒரே ஷேர் ஹோல்டரான பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு இது வரைக்கும் சொல்லலை. அப்படி சொல்வதற்கான ஒரு கேப்பபிலிட்டி அண்ட் டெக்னிக்கல் எக்ஸ்பர்டீஸே அவங்க வளர்த்துக்கல. சமீப மாதங்களில் தான் இந்த எம்பெடட் வேல்யூவை கால்குலேட் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேரையே எல்ஐசி வாங்கியிருக்காங்க. ஒரு market leader, ஒரு மார்க்கெட்டே வழிநடத்தக்கூடிய ஒரு நிறுவனம் ஏன் இந்த கேப்பபிலிட்டிஸ் எல்லாம் டெவலப் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வியை இந்த நிறுவனத்தை தனியார் மயமாக்கக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது அத்தனை பேரும் ஒரு நாளும் எழுப்பவில்லை. ஏன்னா அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா பார்லிமெண்ட்ல போய் இந்த கேள்விகள் எல்லாம் எழுப்பி இந்த நிறுவனத்தை தனியாருக்கு நிகராக ஆக்கி இருக்கலாம். ஆக்கவே இல்லை. ஆனால் பப்ளிக் இஷ்யூ வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த நிறுவனம் தன்னை மாற்றி வடிவமைத்துக் கொண்டு தனியாருக்கு நிகராக வெளிப்படைத்தன்மையை மெயின்டைன் பண்ண வேண்டிய கட்டாயம் அதற்கு வருகிறது. அந்த கட்டாயத்தை நிறைவு செய்து இந்த மாத இறுதியில், டிசம்பர் இறுதியில் இந்த நிறுவனம் ஐபிஓக்கு தயாராகும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. இப்போ என்எஸ்சிக்கு வருவோம். என்எஸ்சி பல சர்ச்சைகளை கண்டதுதான் வரலாறு. ஒரு மேனேஜிங் டைரக்டரை ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டிய இடத்துல அந்த நிறுவனம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல்ல செபி இந்த நிறுவனத்தை ஆறு மாதங்களுக்கு கேபிட்டல் மார்க்கெட்டுக்கு வந்து பணம் ரைஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு தடையை விதித்தார்கள். இதற்கு காரணம் என்எஸ்சி மாட்டிக்கொண்டிருக்கின்ற கோலொகேஷன் சர்ச்சை. கோலொகேஷன் சர்ச்சைனா என்னன்னு சொல்றேன். மிக மிக பெரிய நிறுவனங்கள், பெரிய புரோக்கர்ஸ்க்கு இவங்க அவங்க எக்ஸ்சேஞ்ச் பக்கத்துலேயே அவங்க சர்வரை வைக்கிறதுக்கு ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதுக்கு அவங்க ஒரு ஃபீஸ் கொடுக்குறாங்க. இதன் மூலமாக ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் மற்ற முதலீட்டாளர்களுக்கு தெரியறதை விட டேட்டாவை ஒரு short of a fraction of a செகண்ட்ல கிடைக்குது அவங்களுக்கு. ஆனால் அந்த ஒரு குறுகிய காலகட்டமே அவங்களுக்கு பெரிய லாபம் பண்றதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அந்த வாய்ப்பை யார் யாருக்கு கொடுத்தார்கள், எப்படி கொடுத்தார்கள், அதை எப்படி நிர்வகித்தார்கள்ங்கிறதுல பெரிய சர்ச்சை இருக்கிறது. அந்த சர்ச்சைக்குள்ள நான் போகல, ஆனால் சர்ச்சையை உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். இந்த சர்ச்சை காரணமாக என்எஸ்சி பப்ளிக் இஷ்யூ வரக்கூடாது என்று செபி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எண்ணி ஆறு மாத பேன். அது மட்டுமல்ல, அதன் மூலமாக சம்பாதிச்ச அறுநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாயை ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னை வரைக்கும் பன்னிரெண்டு பர்சன்ட் வட்டியோடு சேர்த்து ஃபைனாக கட்ட வேண்டும் என்று செபி சொல்லியது. ஸோ கிட்டத்தட்ட அந்த பணம் இன்னைக்கு டபுள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி இரநூத்தம்பது கோடி ரூபாயை அவங்க ஒதுக்கி வச்சாகணும்.
இந்த கேஸ் இன்னும் முடிவடையவில்லை. அதன் முழுமையான தாக்கம் என்ன என்பது நமக்கு தெரியவில்லை. இருந்தாலும் என்எஸ்சி பங்குச்சந்தைக்கு வரப்போகிறது என்ற ரூமர் வாரத்துக்கு ஒரு தடவை நமக்கு வருது. உடனடியாக இந்த நிறுவனம் வரப்போகிறது, வந்தால் இதன் மதிப்பு ரெண்டு லட்சம் கோடி இருக்கும்ன்ற ஒரு ஆர்வத்தில் இன்னைக்கு ஒன்றரை லட்சம் கோடி மதிப்புல பல பேர் இந்த பங்குகளை வாங்க தயாராக இருக்கிறார்கள். பல்கா வாங்கினா கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் ஒன்னே கால் லட்சம் கோடிக்கு கூட இந்த பங்குகளை வாங்க முடிகிறது. ஒரு லட்சம் ஷேர், அதாவது நீங்க முப்பத்தோரு கோடி ரூபாய் ஒரே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தயாரா இருந்தா உங்களுக்கு இந்த நிறுவனத்தினுடைய பங்குகள் ரொம்ப சீப்பா கிடைக்கும். அதே சமயத்துல ஆயிரம் ஷேர் வாங்கணும்னா நீங்க அதை விட இருபத்தஞ்சு பர்சன்ட் அதிகம் கொடுக்கணும். அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சந்தை. ஆல்ரைட், இந்த சந்தை ஏன் இருக்கிறது என்றால் இன்னைக்கு iex என்று சொல்லக்கூடிய ஒரு பவர் எக்ஸ்சேஞ்சுக்கு இருபதாயிரம் கோடிக்கு மேல மதிப்பு போயிடுச்சு. எம்சிஎக்ஸுக்கும் நல்ல மதிப்பு இருக்கிறது. பிஎஸ்சியினுடைய மதிப்பும் கிடுகிடுன்னு ஏறி இருக்கு. இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த நிறுவனங்கள் மார்க்கெட்ல பெரிய ஷேரை வச்சுட்டு இயங்க முடியும். அவங்களுக்கு மதிப்பு எப்பவுமே அதிகமாக இருக்கணும். ஸோ என்எஸ்சி வந்துச்சுன்னா இந்த நிறுவனங்களை எல்லாம் விட அது ஒரு மிக வலிமையான ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், பங்குச்சந்தை அதை அங்கீகரிக்கும் என்ற எதிர்பார்ப்பினால என்எஸ்சியை எப்படியாவது ஐபிஓக்கு முன்னாடி வாங்கணும்னு நிறைய பேர் விரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெரிய விரட்டெல்லாம் பண்ண தேவையில்லை. என்ன காரணம்னா இந்தியாவினுடைய இன்ஸ்டிடியூஷனல் ஷேர் ஹோல்டர்ஸ், அது ஐடிபிஐ ஆகட்டும், ஐஎஃப்சிஐ ஆகட்டும், எஸ்பிஐ ஆகட்டும், எல்ஐசி ஆகட்டும், அல்லது இதுக்கு முன்னாடி ரொம்ப நாள் முன்னாடி வாங்கின எஃப்ஐஐஸ் எல்லாருமே என்எஸ்சியை விற்கணும்னு இங்கே கியூ கட்டி விற்கிறாங்க. ஆனால் ரீட்டைலுக்கு அதுக்கு ஆக்சஸ் இல்லை, அவ்வளோதான் விஷயம். ஸோ அவங்க விற்கக்கூடிய பங்குகள் ஈஸியாக இப்போ விற்று போகுது. என்ன காரணம்? ஐபிஓ வரும்ன்ற அந்த பரபரப்பான எதிர்பார்ப்பு. அதற்கு இப்போதைய சந்தை சூழலும் ஒரு மிக முக்கிய காரணம் என்று மறுப்பதற்கில்லை. ஸோ என்எஸ்சி ஒரு பக்கம், எல்ஐசி ஒரு பக்கம், யார் முதல்ல வர்றது? அரசை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எல்ஐசி முதல்ல வரணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா எப்படி என்எஸ்சியினுடைய அரசு நிறுவன பங்குகளை வாங்குறதுக்கு தனியார்ல பல பேர் இருக்கிறார்கள். எல்ஐசி வந்த பிறகு கூட என்எஸ்சி வரலாம். ஆனால் ஒருவேளை எல்லா இஷ்யூ வந்த பிறகு கடைசியா எல்ஐசி வந்ததுன்னா எல்ஐசியினுடைய இஷ்யூ சப்ஸ்கிரைப் ஆகாம போயிடுமோன்ற ஒரு பயம் நிச்சயமாக இன்னைக்கு அரசு தரப்புகளை இருக்கு. ஸோ இந்த மாத இறுதியில drhp யை LIC ஃபைல் பண்ணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். என்எஸ்சி இது வரைக்கும் drhp ஃபைல் பண்ணவே இல்லை. முதல்ல அவங்க drhp ஃபைல் பண்ணணும், அதை நம்ம படிக்கணும். அந்த drhp செபி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்கள், வெளிப்படைத்தன்மை, அதில் இருக்கக்கூடிய தரவுகள், சர்ச்சைகளை பற்றி அவர்களுடைய விளக்கங்கள், இதையெல்லாம் செபி ஏற்றுக்கணும். எங்க முன்னாடியே ஒரு சர்ச்சை இருக்கிறது, நாங்களே உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறோம், அந்த குற்றச்சாட்டில் இருந்து நீங்கள் மீளாமல் இந்த drhp நீங்க ஃபைல் பண்றது உங்களுக்கு நல்லதில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை செபி அநேகமாக என்எஸ்சியோடு எடுத்திருக்க கூடும். ஏன்னா அதுதான் நியாயமும் கூட. அந்த நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும் என்றால் இந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து வெளியேற வேண்டிய ஒரு பொறுப்பு என்எஸ்சிக்கு இருக்கிறது. அதை உடனடியாக அவங்களால செய்ய முடியுமா, அல்லது செபியிடம் உடன்பாடு அடிப்படையில் கன்சென்ட் என்று சொல்லக்கூடிய அந்த ஆர்டரை பெற முடியுமான்றதுலாம் நமக்கு தெரியாது. அது வந்தப்பறம் தான் நமக்கு தெரியும். ஆனால் எல்ஐசிக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. அவங்க எம்பெடட் வேல்யூல அரைவ் பண்ணிட்டு drhp ஃபைல் பண்ணா உறுதியாக அந்த drhp குறுகிய காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். drhp ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அதுக்கப்புறம் உடனடியாக அவங்க ஐபிஓ பண்ணலாம். ஸோ அடுத்த ஆண்டு பட்ஜெட்டுக்கு முன்னாடியே LIC IPO நடக்கக்கூடும். புத்தாண்டிலேயோ அல்லது பொங்கல் டைம்லையோ இந்த இஷ்யூ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் முதல்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய சர்ச்சைகளிலிருந்து விடுபட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க drhp ஃபைல் பண்ணுவாங்க. அதுதான் அவர்களுக்கு நல்லது, அதைத்தான் அவர்கள் செய்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ இந்த ரேஸ்ல இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்ஐசி ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. அந்த இஷ்யூல ஜெயிச்சாங்கன்னாக்கா அரசுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல பணம் கிடைக்கும். அதன் மூலமாக இந்த ஆண்டினுடைய disinvestment டார்கெட் மீட் பண்ணப்படும். அது மட்டும் இல்ல, அரசின் நிறுவன மதிப்பு இந்த இஷ்யூக்கு அப்புறம் வெகுவாக வளரும். ஏன்னா இந்த சைஸ்ல கவர்மெண்ட் கம்பெனிஸ் இன்னைக்கு அதிகம் இல்லை. அந்த ஒரு உயர்ந்த இடத்தை எல்ஐசி பெறக்கூடும். அதன் மூலமாக அரசின் மதிப்பே வெளிநாடுகள்லையும் சரி நம்ம பங்குச்சந்தையிலையும் சரி அதிகரிக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கிறது. ஸோ என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். எப்படியோ இந்த போட்டி சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் எல்ஐசிக்கு ஏட்ஜ் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். muthaleedu kalam உங்கள் களம். நன்றி.